நாலு துண்டு சக்கரவள்ளி கிழங்கு ஆவியில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். சக்கரவள்ளி கிழங்கு இப்படியே கொடுத்திங்கன்னா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால் இந்த மாதிரி ஸ்வீட்டாக செஞ்சு கொடுங்க. இப்போது ஒரு கப்பு தேங்காய் வந்து திருகி லைட்டாக வறுத்து வச்சுக்கலாம். உங்களுக்கு கடையில் வறுத்த பொடி இருந்ததுன்னா நீங்கள் கடையில் டெசிக்னேட் கோகனட் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது வாங்கி வச்சுருந்தாலும் தேங்காய் பவுட்ரு இருந்தால் அதுவும் கூட நீங்கள் வச்சுக்கோங்க. கொஞ்சம் ஈரப்பதம் இல்லாமல் வறுத்து வச்சிட்டோம்னா இது ரொம்ப நேரம் வச்சாலும் கெட்டு போகாது. இப்போ ஒரு நெய்யில் முந்திரியும் பாதாமியும் வறுத்துக்கலாம். நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் ஒவ்வொன்றும் சாப்பிடும்போது ஒவ்வொரு வாய்க்கு கடி பண்ணும்போது நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சமாக திராட்சை, இப்போ அதே இதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊத் நெய் ஊற்றிக்கோங்க. நெய் ஊற்றிட்டு ஒரு நூறு கிராம் வெள்ளை ரவை. நீங்கள் வெள்ளை ரவை வந்து நல்லா நெய்யில் அப்படியே வறுத்துக்கணும். நான் வந்து நாலு து பீஸு தான் சக்கரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேன். அதனால் நூறு கிராம் கரெக்டாக இருக்கும். அதிகமாக போட்டிங்கன்னா நல்லா. இப்போ கொதிக்கிற தண்ணி நல்லா ஒரு டம்ளர், எந்த டம்ளருக்கு எடுக்கிறீங்களோ அந்த டம்ளருக்கு ஒரு டம்ளர் கொதிக்கிற ரவைக்கு கொதிக்கிற சுடு தண்ணி ஊற்றி அப்படியே நல்லா கலந்துட்டு மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வேக விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சுருங்க. ஃபுல்லாக சிம்மில் வச்சுருங்க, அப்படியே வெந்துடும். ஒரு டம்ளர் ரவைக்கு ஒரு டம்ளர் தண்ணி, கொதிக்கிற தண்ணி ஊற்றி இப்போ பாருங்கள் ரவை நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் வந்து ஒரு கப்பு வெல்லம் போடணும். நாட்டு சர்க்கரை போட்டிருக்கிறேன். இப்போ ஒரு முக்கால் கப்பு போட்டிருக்கிறேன். பத்தலைன்னா திருப்பி ஒரு கால் கப்பு போட்டுக்கலாம். இப்போ இது கூட சக்கரவள்ளி கிழங்கு வேக வச்சு நல்லா மசிச்சு வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். குழந்தைங்க தனியாக கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. அதனால் இந்த மாதிரி நீங்கள் ஸ்வீட்டாக செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நான் இது கூடவே தேங்காய் நம்ம வறுத்து வச்சுருக்கோம்ல தேங்காய் பொடி, அதையும் போட்டுக்கலாம். ஒரு அரை கப்பு, ஒரு டம்ளர் எடுத்திங்கன்னா அரை டம்ளர் தேங்காய் துருவல் பாதிக்கு பாதி போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இன்னும் கூட கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக சால்ட்டு, ஏலக்காய் பொடிக்கு ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். சர்க்கரை பத்தில் எடுத்து வச்சுருக்க மீதி கால் கப்பு சர்க்கரை, ஒரு டம்ளருக்கு ஒரு டம்ளர் சர்க்கரை போடுங்க, கரெக்டாக இருக்கும். நூறு கிராம் சர்க்கரை, நூறு கிராம் வெள்ளை ரவை எடுத்துருக்கிறேன். ஏன்னா நாலு பீஸு சர்க்கரை வள்ளி கிழங்கு, அதுக்கு தகுந்தாப்புல. இப்போ வறுத்து வச்சுருக்கிற பாதாம் முந்திரி திராட்சையும் போட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே நல்லா மூடி போட்டு எடுத்துருங்க. அவ்வளோதான். இப்போ ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுட்டு உருண்டை பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்க தேங்காய் பவுடரில் போட்டு நல்லா பரட்டி எடுத்துட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்திங்கன்னா விரு அவங்களுக்கு பார்க்குறக்கு கொஞ்சம் இதாக இருக்கும். அப்படியே கொடுத்திங்கன்னா விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இப்படி தேங்காய் இது பண்ணி ஒரு சாக்லேட் மாதிரி இருக்கும்.
இந்த மாதிரி ஒரு லட்டு மாதிரி செஞ்சு அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா ஸ்கூலுக்கும் கொடுத்து விடலாம் ஸ்நாக்ஸ் மாதிரி. ஈவினிங் வந்தாங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் ஸ்வீட் செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. சக்கரவள்ளி கிழங்கு வேக வச்சு தனியாக கொடுத்தோம்னா வேண்டான்ருவாங்க. இது போல் நீங்கள் லட்டு மாதிரி செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.